வாழ்த்து மட்டும் எல்லா நாள் உமன்ஸ் டே ஏன்னா ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு பேசுறேன் பேசும்போது தலைவா என்ன சினிமா நானு சாப்பிட்டேன் இன்ஸ்டாகிராமில் செல்ஃபி எடுத்துட்டேன் நான் வந்து இட்லி சாப்பிட்டுட்டு நான் சினிமா நடிக்கிறானா ஒரு சாதாரண மனுஷன் என்ன சொல்லணுமோ எப்போ சொல்லணுமோ சொல்கிறோம் கரெக்டாக தானே தெரியவா சினிமா தான் வீட்டிலேருந்து கிளம்பினா பேசுறாங்க ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தால் பேசுறாங்க இப்படி கை காட்டுறாங்க பேப்பர் கோயம்புத்தூர் பேசி அந்த மாதிரி பண்ண முடியுமா கோயம்புத்தொள்ளும் பேசுகிறதில்லை நான் எப்போ பேசுகிறேன் தேங்க்யூ நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் பெண்கள் நாளாக தான் பார்க்குறேன் நான் ஒரு நாளை சிறப்பாலாம் நான் பார்க்கறது கிடையாது ஏதோ தனிமைப்படுத்துகிற மாதிரி ஒரு இது எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்களே நான் வாழ்த்து சொல்கிறேன்னா பட் என் மனசில் அப்படி கிடையாது முந்நூற்றறுபத்தி ஐந்து நாட்களும் பெண்களுக்கான தான் நான் பார்க்குறேன் அதனால் உமன்ஸ் டே வாழ்த்துக்கள் பெண்கள் வாழ்த்துக்கள் என்று சொல்வதை நான் தவிர்க்கிறோன்னு நினைக்கிறேன் காரணம் எல்லா நாளும் பெண்களுக்கான நாட்கள் காரணம் ஒரு காலத்தில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க பெண்களுக்கு வந்து தூக்கி விடுங்கன்னு சொல்கிறதெல்லாம் மாறி மாறி இன்னைக்கு வந்து பெண்கள் தான் இந்தியாவை முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அளவுக்கு நம்முடைய நாடு மாறி இருக்கிறது அதனால் நம்முடைய சகோதரிகள் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் உங்களுக்கு பெண்களுக்கான நாட்கள் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கான நாட்கள் மேற்குத்திய பழக்கம் அவங்க அந்த காலத்தில் அந்த ஓட்டிங் ரைட்ஸு அதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அமளியர்கள் வந்து ஒரு பெரிய சண்டை நடந்தது அதை அப்படியே கொண்டு வந்துட்டாங்க அதனால் எல்லா சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நாள் நன்றாக இருக்க வேண்டும் சார் மகிழ்வி சமையல் எரிவாயு நூறுரூவா குறைந்திருக்கிறதாக மோடி அவர்களுக்கு இந்த நாளுக்கும் அதுக்கு தொடர்பு உண்டா இல்லை மக்களுக்கு எல்லாருக்கும் பயன்படும் என்ன பிரதமர் அவரை பொறுத்தவரை கடந்த எட்டு மாத காலமாக நீங்கள் பாருங்கள் குறிப்பாக வந்து கேபினட் வந்து யாரெல்லாம் மோடி சிலிண்டர் வச்சுருக்கிறாங்களோ மோடி சிலிண்டர் யார் பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி பதினான்கு பிறகு யார் கேஸ் சிலிண்டர் வரலையோ அவர்களுக்கு மோடி சிலிண்டர் மூலமாக வந்தவர்களுக்கு முந்நூறுரூவா மானியம் இருந்துச்சு இன்றைக்கி அது நானூறாக மாறியிருக்கு மோடி சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு இரநூறுவா மானியம் இருந்துச்சு இன்னைக்கு அது மாறி இருக்கு ஆனால் இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் நூறுரூவா குறைக்கிறேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வந்தவர்கள் இன்னும் நூறுரூவா கூட குறைக்கல ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய சகோதரிகளுக்காக நம்முடைய தாய்மார்களுக்காக நம்முடைய ஆட்சி பத்தாண்டு காலமாக இருக்குது இன்றைக்கி மறுபடியும் நூறுரூபா குறைச்சிருக்கும் அப்படி தான் நான் சொல்கிறேங்கண்ணா அதாவது நூறு ரூபாய் குறைத்தோம் என்று சொல்வதை விட மறுபடியும் நூறு ரூபாய் குறைத்திருக்கின்றோம் மோடி சிலிண்டர் அவர்களுக்கு நானூறு ரூபாய் மானியமும் மோடி சிலிண்டர் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினான்கு முன்பு யாரெல்லாம் சிலிண்டர் வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கு முந்நூறுரூவா மானியம் வந்திருக்கு இதை வரவேற்கின்றோம் அவங்களுக்கு என்னென்ன அவங்க அப்பா கட்டி வச்சு வீட்டில் தங்கியிருக்காங்க அந்த அம்மா அந்த அம்மா உழச்ச ஏதாச்சும் சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி அம்மா சொந்தமாக ஏதாச்சும் காடு மேடில் போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம்பாதிச்சாங்களா கேட்டால் சர்ணா டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி அவ்வளோ தான் அதை வச்சு ஓசியில் இருக்காங்க அதனால் ஓசியில் வாழ்கிற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்க்கின்றேன் அவங்க சொந்தமாக என்ன டிஸ்டிங்டிவெபிலிட்டி இப்போ நீங்களாம் பத்திரிக்கை நண்பர் இருக்கிறீங்க ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா ஐம்பதாயிரூவா எவ்வளோ நீங்கள் சம்பளம் வாங்கினாலும் உழைச்சி சம்பளம் வாங்குறீங்க நானும் உழைக்கிறேன் கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க பிரதமரை பற்றி பேசுவதுக்கு என்ன தகுதி ஓசியில் இருக்காரா அப்பா பேரை வச்சு இருக்காரா க இருக்காங்க கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார் அவங்க யார் அவங்க அதனால் அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில் வந்து வாடகை வீடு எடுத்து தங்கணும் பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்கிறக்கு முன்னாடியே அவங்க கண்ணாடியில் போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும் எத்தனை ஊழல் வழக்கம் ஒரு மேலே இருக்குது எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க எல்லாம் அந்த ஜூஜி டேப்பில் அவங்க பேசுகிறதெல்லாம் எல்லாம் லீக் ஆகிட்டுருக்கு பாருங்கள்லாம் ஆனால் கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும் எப்போ அவங்க வந்து சீனா எல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்களோ அன்றைக்கி அவங்க உடன்பிறப்பாக மாறிட்டாங்க இரநூறுபா உடன்பிறப்பாக மாறிட்டாங்க உண்மை சொல்ல வேண்டும் என்றால் ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும் யாருக்கிட்ட எப்படி பேசணும் பிரதமரை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும் அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து சார் இறுதி பட்டியல் சார் பாஜகவுடைய இறுதி பட்டியல் எடுத்துகிட்டு டெல்லி போயிருந்தீங்க நான் டெல்லி அதுக்கு தான் போகணும்னு உங்களுக்கு என்ன தெரியும் ஏன் வேலை நீங்க அதுக்கு பார்க்குறீங்கன்னா உங்க வேலையை நான் வேலை என்ன டெல்லி அதுக்கு தான் போகணுன்னு உங்களுக்கு என்ன நான் பல விஷயத்துக்கு போயிருக்கலாம் கூட்டணிக்கு போயிருக்கலாம் இறுதி பட்டியலுக்கு போயிருக்கலாம் டிஸ்கஷனுக்கு போயிருக்கலாம் வேற விஷயத்துக்கு போயிருக்கலாம் பிரதமருடைய நிகழ்வை பத்தி பேசுறதுக்கு போயிருக்கலாம் என்னுடைய வேலையை நீங்க செய்றீங்க ஸோ கண்டிப்பாக எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை நிச்சயமாக அதை சொல்லுங்கள் இல்லையே சாலை வரவேற்பு பிளானே பண்ணலையே சாலை வரவேற்பு பிளான்லேயே இல்லையே சாலை வரவேற்பில் இல்லை அதான் ஏன் வேலையை நான் செய்கிறேன் நீங்கள் உங்க வேலையை நீங்கள் இது உங்க நீங்கள் பாருங்க மோடிஜிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும் எங்களுக்கு தெரியும் மோடிஜி எங்கே கூட்டிகிட்டு வரணும் எங்களுக்கு தெரியும் பத்திரிகை நீங்கள் கவலைப்படுறீங்க திமுக காரை கவலைப்பட்டு போகிறான் சார் மீண்டும் மோடி அவர்கள் வரா சென்னைக்கு பிரச்சாரத்துக்கு இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு அண்ணா நிறைய வருவாங்கண்ணே தொடர்ந்து நிறையா நிகழ்வு இருக்குது நீங்கள் பாருங்கள் குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதி மார்ச்சுக்கு பிறகு இன்னும் நிறையா முறை பிரதமர் அவர்கள் வர இருக்கேங்களா நீங்கள் பார்க்கத்தான் ஐயா நேற்று டிஜிபி டிஜிபி அவர்களை பலிகடா வாக்குவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க இந்த ஆட்டுக்கெல்லாம் தண்ணி தண்ணி துடிச்சு தலையை துடுக்குமாங்க நம்ம ஊரில் கிராமத்தில் ஆட்டு வெட்டுறதுக்கு முன்னாடி பலிகடா கொடுப்பாரு இன்னைக்கு திமுக சொல்லணும் டிஜிபி எதுக்குன்னே பேசணும் அந்த மனுஷன் ஜாஃபர் சாதிக்கு வந்து திமுக அயலக அணியில் இஸ் எ மெம்பர் அயலகணியில் இருந்து கொண்டே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக போதைப் பொருளை விற்றுருக்கான் திமுக காரை வாய் திறந்து பேசலை ஏன் டிஜிபி முன்னோட அனுப்புகிறாங்க டிஜிபி என்ன மாதிரிலாம் பேசுகிறார் இல்லை இல்லை அதோட பொருளுடைய விலை குறைவு என்சிபி விலை அதிகப்படுத்தலாம் டிஜிபி பேசுகிற பேச்சானே சைலேந்திர பாபா அவங்க இருக்கும்போது இப்படி தான் ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சாங்க அந்த கோயம்புத்தூர் சூசைட் பிளாம் பஸ் பாம்பாஸ்ட் வந்து அது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்டன்னு அதனால் இன்றைக்கி திமுக காரங்க வெளியே வந்து பேசணும் ஏன் ஃபோட்டோ எடுத்தாங்க ஏன் நண்பர்களாக பழகுனாங்க அந்த ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன் என்ன அதற்கு எதற்கு முதல் குடும்பம் போனாங்க எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் போட்ட ட்வீட்டை டெலீட் பண்ணார் இதெல்லாம் திமுக கொடுக்க வேண்டிய பதில் ஆனால் டிஜிபியை வந்து பலிகாடாக முன்னாடி வந்து தலையை கொடுக்கும் ஆடாக டிஜிபியாக நிறுத்துகிறாங்க டிஜிபியாக நிறுத்துகிறாங்கண்ணே பதில் எல்லாமே திமுகவை சார்ந்தது காவல்துறை டிஜிபி அவார்டு கொடுத்தாங்கன்னா இப்போ குற்றம் சுமத்து போலீஸ் பத்தாயிரம் பேர்த்திட்ட ஃபோட்டோ எடுக்கிறாங்க ஒரு ஒருத்தர் வெட் பண்ண அவசியம் கிடையாது பட் போலீஸ்க்கு அந்த தைரியம் ஏன் வருது நீ சிஎம்மோட சுற்றுற உதயநிதி ஸ்டாலினோட சுற்றுற ஒன்னு டிஜிபிக்கு என்ன ஏதோ நல்ல நாட்டு இருக்குப்பா பரவாயில்ல வருட்டுன்னு சொல்லி போட்டோ எடுத்துருப்போம் அதனால் டிஜிபி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறத உடனே திமுக இன்னைக்கு உட்காந்து மக்கள் மன்றத்தில் பேசும் என்ன காரணம் அப்படி தான் நாங்கள் பார்க்கு ஆனால் இன்னைக்கு நாளைக்கு டிஆர்பி நிறைய கொடுத்துருங்கண்ணே கனிமொழியாக்கா டிஆர்பி நல்லா இருக்கு நாளைக்கு ஓட்டுங்கண்ணே எதுக்குண்ணே அப்புறம் நாளைக்கு மேட் பேசும் தேங்க்யூண்ணா தேங்க்யூ